டிரம்புக்கு நோபல் பரிசா? இந்தியா கொடுத்த ரியாக்ஷன். தற்பெருமை பேசும் அதிபருக்கு சுளீர் பதிலடி. நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போரை நிறுத்தியதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எந்த பங்கும் இல்லை. ஆனாலும் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதே நான் தான் என்று தம்பட்டம் அடித்து வருகிறார். அது மட்டுமின்றி தனக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றும் அவரே சொல்லிக் கொண்டார். தற்பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று டிமாண்ட் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பான கேள்விக்கு மத்திய வெளியுறவுத்துறை பதிலளித்துள்ளது. அமெரிக்கா உலகம் முழுவதும் இரு நாடுகளுக்கு இடையே நடக்கும் பிரச்சனையில் மூக்கை நுழைப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளது. வல்லரசு நாடு என்பதால் பொருளாதாரத்தில் பலவீனமான நாடுகளை அடக்கியாள்வதை அமெரிக்கா வாடிக்கையாக வைத்துள்ளது. தற்பொழுது இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். இவரும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதித்து மிரட்டி வருகிறார். இந்த வரி விதிப்பு மிரட்டலில் நம் நாடும் தப்பவில்லை. நம் நாட்டிற்கும் 25% வரியை ட்ரம்ப் போட்டுள்ளார். வரும் 7ஆம் தேதி முதல் அந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு வரவுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு பாகிஸ்தானை பந்தாடியது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள், ராணுவ தளங்களை அழித்தது. இதில் நடுங்கிய பாகிஸ்தான் நம்மிடம் மண்டியிட்டது. போரை நிறுத்தும்படி கெஞ்சியது. இதனையடுத்து போர் நிறுத்தப்பட்டது. ஆனால் டொனால்ட் ட்ரம்போ இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதே நான் தான், அமெரிக்கா தலையிடாவிட்டால் அணு ஆயுத போர் வந்திருக்கும், இரு நாடுகளும் போரை தொடர்ந்தால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை மறந்துவிட வேண்டும் என்று கூறி போரை நிறுத்தினேன் என்று தம்பட்டம் அடித்து வருகிறார். பாகிஸ்தானுடனான போரை நிறுத்தியதில் அமெரிக்காவிற்கு எந்த பங்கும் இல்லை என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பலமுறை கூறிவிட்டார். ஆனால் ட்ரம்போ போரை நிறுத்தியது நான் தான், நான் தான் என்று கூறி வருகிறார். அதோடு அவர் சமீபத்தில் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று கூட தெரிவித்தார். ட்ரம்ப் இப்படி கூறியதைத் தொடர்ந்து பாகிஸ்தானும் நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று கூறியது. அதேபோல் வெள்ளை மாளிகை சார்பிலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று டிமாண்ட் வைக்கப்பட்டது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செய்தியாளர் கரோலின் லவிட் கூறுகையில், டொனால்ட் ட்ரம்ப் உலகம் முழுவதும் பல்வேறு மோதல்களை இடைநிறுத்தி அமைதியை கொண்டு வந்துள்ளார். Thailand, Cambodia, Israel, Iran, Rwanda, Congo, India, Pakistan, Serbia, Kosovo, Egypt, Ethiopia உள்ளிட்ட நாடுகளிடையே மோதலை நிறுத்தியுள்ளார். குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒன்று என்று இரு நாடுகளிடையே அமைதி பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வருகிறார். இதனால் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று கூறினார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை தற்பெருமை பேசுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரஷ்யா உக்ரைன் போரை அதிபரானதும் ஒரு மாதத்திற்குள் நிறுத்திவிடுவேன் என்று கூறினார். ஆனால் அவர் பதவியேற்று 6 மாதம் ஆன நிலையில் இன்னும் போரை நிறுத்தவில்லை. போரை நிறுத்த முடியாமல் அவர் திணறி வருகிறார். அதேபோல் நான் அதிபராக இருந்திருந்தால் ரஷ்யா உக்ரைன் போரே வந்திருக்காது என்று கூறி முன்னாள் அதிபர் ஜோ பைடனை திட்டினார். ஆனால் ஈரான் மீது போர் தொடுத்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் தனது விமானப்படையை வைத்து குண்டு வீசி பதற்றத்தை அதிகப்படுத்தினார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிராக நிற்பதாக கூறிவிட்டு பயங்கரவாதிகளை வளர்க்கும் பாகிஸ்தானுடன் சேர்ந்து கச்சா எண்ணெய் டீலை முடித்துள்ளார் ட்ரம்ப். இப்படி சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று ட்ரம்ப் செயல்பட்டு வரும் நிலையில்தான் அவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.